இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மாவுக்கு மகள் சொன்ன உலகின் முதல் கதை. அதில் வந்து விருந்துக்கு அழைத்த நண்பர்கள் அப்படின்ற ஒரு ஸ்டோரியை பார்க்கலாம். இது என்னன்னா, குளத்துப்பட்டின்னு சொல்லி ஒரு அழகான சின்ன கிராமம் இருக்குது. குளத்துப்பட்டின்னு ஊர் பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த ஊரில் ஒரு அழகான குளம் இருக்குது. அந்த குளத்துல அல்லி, தாமரை அப்படின்னு சொல்லி நிறைய பூக்கள்லாம் இருக்குமா. அதில் வந்து தவளை, நண்டு, அப்புறம் வந்து என்னது மீன், இவங்கெல்லாம் மூணு பேர் இந்த மாதிரி இவங்க நிறைய பேர் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து இந்த தவளையும் நண்டும் நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். அதில் எப்படின்னு தெரியுமா, இந்த தவளை வந்து இந்த பூச்சி மீன் எல்லாத்துட்டையும் போய் அப்படியே நல்லா ஆசை வார்த்தையெல்லாம் பேசி பேசி இந்த நண்டோட வலையில போய் சிக்க வச்சிருமா. அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து அந்த எந்த பூச்சியோ த மீனோ உட்காந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்களாம். இப்படியே நாட்கள்லாம் போய்கிட்டு இருந்திருக்கு. அப்போ அந்த குளத்துல வந்து ஒரு அழகான கெண்டை மீன் இருந்திருக்கு. அப்படியே கொழு கொழுன்னு பார்க்கவே அழகா இருந்திருக்கு. எல்லாரோட கண்ணையும் கவர்ற மாதிரி இருந்திருக்கு. அப்போ ஒரு நாள் என்ன செஞ்சிருக்கு, இந்த தவளைக்கும் நண்டுக்கும் அந்த கெண்டை மீனை எப்படியாவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் கெண்டை மீனை என்னதான் சொல்லி கூப்பிட்டாலும் இது வரைக்கும் வரவே இல்லையா. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் நண்டு சொல்லியிருக்கு, நான் ஃபஸ்ட்டு என்னோட வீட்டுக்கு கூப்பிடுறேன், அது வந்துச்சு அப்படின்னா அதை கண்ணை குத்தி ரெண்டு பேரும் சாப்பிட்றலாம், அது குருடாயிருச்சுன்னா அது வந்து ஓடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே தவளை சொல்லியிருக்கு, இல்லை இல்லை என் வீட்டுக்கு கூப்பிட்றேன், என் வீட்டுக்கு வந்தோடனே அதை ரெக்கையெல்லாம் உடச்சிட்டேன்னா அதை வந்து அடுத்து நீந்தியே போகாது, அப்படியே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்துருக்கு. ஆனால் அந்த கெண்டை மீன் என்ன பண்ணிட்டு இருந்திருக்கு, இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. ஐயோ என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கு. மறுநாள் வந்து ரெண்டு தவளையும் நண்டும் போய் பேசியிருக்கு, நாங்களும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், இந்த குளத்துல நம்ம மட்டும் தான் இருக்கோம், நீ ஒரு நாள் கூட எங்கள் வீட்டுக்கு வந்ததே இல்லை கெண்டை மீன், எங்கள் வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு தவளையும் நண்டும். அப்படியே வந்து கெண்டை மீன் யோசிச்சுட்டே இருந்திருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் என்னை வீட்டுக்கு கூப்பிட்டதில் ரொம்ப சந்தோஷம், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் கூப்பிட்டதில் நான் இவங்க வீட்டுக்கு போனால் நீ கோச்சுக்கிருவேன், இவங்க வீட்டுக்கு போனால் நீ கோச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லி, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னோட வீட்டுக்கு வாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கெண்டை மீன் சொல்லியிருக்கு. உடனே தவளைக்கும் நண்டுக்கும் ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு போய் எப்படி கொலை பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கு. உடனே கெண்டை மீன் சொல்லியிருந்திருக்கு, ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது, என்னோட வீடு வந்து இந்த குளத்துல வந்து வளைவு நெளிவாக போகணும், நீங்கள் தொலைஞ்சு போயிடுவீங்க, அதனால் நான் ஒரு கயிறு எடுத்து கெண்டை மீனோட காலையும் கெண்டை மீன் தான் என்ன பண்ணியிருக்குன்னா, நண்டோட காலையும் அந்த தவளையோட காலையும் ஒரு கயிற்றுல வச்சு கட்டியிருக்கு. கட்டி தன்னோட ரெக்கையில் வந்து கட்டிக்கிருச்சு. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தொலைஞ்சு போகக்கூடாது, என்னோட வீட்டுக்கு வந்து இப்படி தான் போகணும், ஆனால் உங்களுக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லி மூணு பேர் ஒன்றாவே போகலான்னு சொல்லி இருந்திருக்கு. அவனே தவளைக்கும் நண்டுக்கும் நல்ல ஐடியா போச்சு, ஓ நல்ல வேளை இப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த கெண்டை மீன் என்ன செஞ்சிருக்கு, குளத்தையே நல்லா ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே குதிச்சு குதிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கெண்டை மீன் போகிற வேகத்துக்கு தவளையாலையும் நண்டாலையும் போகவே முடியல. ஏ நிறுத்து நிறுத்து, ஓ வீட்டில் விருந்தே வேணாம் அப்படின்னே சொல்லியிருந்துருக்கு. ஆனால் அது வந்து கேட்கவே இல்லை. அப்புறம் என்ன செஞ்சிருக்கு, அந்த ஃபாஸ்ட்டாக போக முடியாமல் நண்டும் தவளையும் மயங்கி விழுந்துருச்சு. விருந்து தானே கேட்டீங்க, வாங்க நல்லா விருந்து இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் மயங்கி விழுந்துட்டாங்களே. இந்த கதை மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.